ஹலோ காய்ஸ், வணக்கம் and welcome back to the Filmopathy YouTube channel. பொதுவாக ஒரு பெரிய ஹீரோவோட அடுத்த படம் வர்றதுக்கு டிலே ஆகி போச்சுன்னா ஒரு சில ஃபேன்ஸ் அந்த ஹீரோவை பற்றியும் அந்த ஹீரோ அடுத்து நடிக்க போகிற படத்தை பற்றியும் ஏகப்பட்ட ரூமர்ஸை கிளப்பி விடுவாங்க.
அந்த ஹீரோவோட இது பெரிய
பெரிய ஆக்டர்ஸ்க்கு மட்டும் இல்லை, பெரிய பெரிய டேரக்டர்ஸ்க்கும் கூட இந்த மாதிரியான ரூமர்ஸை கிளப்பி விடுவாங்க.
ஸோ அது போல தான்
நம்ம ஏகே அடுத்து நடிக்க போகிற 64வது படத்தோட டேரக்டர் இவர் தான் அப்படின்ட்டு ஒரு விஷயத்த நம்ம ஏகேயோட ஃபேன்ஸே பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ் வலைதளத்தில் வெறிகுண்டு ஷேர் பண்ணிட்டு வராங்க. ஆல்ரெடி இந்த 64 படத்தை ஆதிக்கு தான் டேரக்ட் பண்ண போகிறார் அப்படின்ட்டு ஏறக்குறைய கன்ஃபார்ம் ஆன நிலையில் இப்போ திடுதிப்புன்னு இவர் டேரக்டர் இல்லப்பா, வேற ஒருத்தர் தான் 64 டேரக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் ஒரு மிகப்பெரிய குண்டே தூக்கி போட்டாங்க.
ஒரு சில
பாப்பாண்டி, ராயன் போன்ற ஹிட் படங்களை டைரக்ட் பண்ண நம்ம தனுஷ் தான் நம்ம ஏகேயோட 64வது படத்தை டைரக்ட் பண்ண போறார் அப்படின்ற ஒரு விஷயத்த ஒரு சில ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ் வலைதளத்தில் ஷேர் பண்ணிட்டு வராங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த 64 படத்தை நம்ம தனுஷ் அவர்கள் டைரக்ட் பண்ணுறது அப்படின்றது சுத்தமாக வாய்ப்பே இல்லை அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவர் இப்போ நடிக்கிறதுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட 12 படங்களுக்கு மேலே கமிட்டாக துளைச்சிருக்காரு. அதனால் மாதத்துக்கு 30 31 நாள்னா 31 நாளுமே இவருக்கு நடிக்கிறதுக்கு மட்டுமே கரெக்டாக இருக்கும். இதில் ஒரு கதை பண்ணி அந்த கதைக்கு ஸ்கிரிப்ட் எழுதி அந்த ஸ்கிரிப்டுக்கு வசனம் எழுதி இதை எல்லாத்தையும் பண்ணி ஒரு படத்தை டைரக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது சுத்தமாக நடக்காத காரியம்.
சரி
அப்படி இருந்தும் முடிஞ்ச அளவுக்கு டைம் மேனேஜ் பண்ணி ஒரு படத்தை பண்ணார் அப்படின்னா கண்டிப்பாக அந்த படம் நீக்கவோட மோசமான கன்றாவியான ஒரு படமாக வரக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதனால் AK64 நம்ம தனுஷ் டைரக்ட் பண்ணுறாரு அப்படின்னு நியூஸ் உண்மையாகவே ஆனாலும் கூட நம்ம சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் கிடையாது, துக்கப்பட வேண்டிய விஷயம். அதுக்குன்னு தனுஷ் ஒரு மொக்கையான டேரக்டர் அப்படின்லாம் சொல்ல வரல. மேக்கிங்கில் இப்போ பிரித்து மேய்ஞ்சிட்டு இருக்க டேரக்டர்ஸில் இவர் ஒருத்தர். ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இப்போ இருக்கிற டைம் மேனேஜ்மெண்ட்டில் அவரால் ஒரு நல்ல படத்தை பண்ண வாய்ப்பே இல்லை அப்படின்னு நான் சொல்லுவேன். இவங்க ரெண்டு பேர் சேரும் பட்சத்தில் அந்த படத்துக்கு மிகப்பெரிய லெவலில் ஹைப் ஏறும். ஆனால் அந்த ஹைப்போட அடர்த்தியை தனுஷ் அவர்களால் சமாளிக்கவும் முடியாது, திருப்திப்படுத்தவும் முடியாது.